தயாரிப்பாளரும் பிரபல நடிகரும் இயக்குனருமான manobala அவர்கள் உடல்நலக்குறைவால் காலமான செய்தி அனைவரையுமே வேதனையில் வாட்டி வதைச்சிருக்கு. கடந்த சில நாட்களாக கடுமையான நெஞ்சு வலியால் பாதிக்கப்பட்டு வந்திருக்கார் அப்படிங்கிற தகவலும் தற்பொழுது வெளியாகியிருக்கு. நடிகர் manobala தமிழ் திரையுலகில் பல முகங்களை கொண்ட நடிகர். இவர் தயாரிப்பாளராக, இயக்குனராக, காமெடி நடிகராக, குணச்சித்திர நடிகராக பல வேடங்களை நடிச்சிருக்காரு. இவர் இதுவரைக்கும் 40 படங்களை இயக்கியிருக்காரு. 16 தொலைக்காட்சி தொடர்களை இயக்கியிருக்காரு. 200க்கும் மேற்பட்ட படங்கள்ல பல்வேறு வேடங்களை நடிச்சிருக்காரு. 69 வயதாகும் manobala சதுரங்க வேட்டை உள்ளிட்ட பல திரைப்படங்களையும் தயாரிச்சிருக்காரு. 1994ஆம் ஆண்டு தாய்மாமன் அப்படிங்கிற படத்துல அறிமுகமானாரு. இந்த நிலையில இல்லத்துல இன்று ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்த பொழுது manobala திடீரென மரணம் அடைந்தார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. கடந்த சில நாட்களாகவே கடுமையான உடல்நலக்குறைவு காரணமா பாதிக்கப்பட்டிருந்தார் அப்படின்னும் செய்திகள் வெளியாகியிருக்கு. அவருக்கு ஏற்கனவே கல்லீரல் பிரச்சனை இருந்திருக்கு. இந்த கல்லீரல் பிரச்சனை காரணமாக அவர் சென்னையில தனியார் மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சை முடிந்த பிறகு வீட்டில் ஓய்வெடுக்கும்படி மருத்துவர்கள் அறிவுரை கூறியிருக்காங்க. அவருக்கு கல்லீரல் பிரச்சனையோடு கடந்த சில நாட்களாக கடுமையான நெஞ்சு வலியும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால் அவர் மூச்சு விட முடியாம திணறி இருக்காரு. இது குறித்து அவரது உறவினர்கள் ஊடகங்கள் அளித்த பேட்டியில கடந்த சில நாட்களாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தார். முக்கியமா மூச்சு விட முடியாமல் அவர் கடுமையாக திணறி வந்ததாக கூறியிருக்காங்க. அவருக்கு அடிக்கடி நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கு. இன்று அதிகாலை நெஞ்சுவலி அதிகமாகவே அவர் மரணம் அடைஞ்சிருக்காரு. இதுவே அவருடைய மரணத்திற்கான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் தான் பிரபல நடிகர் மயில்சாமி அவர்கள் மாரடைப்பு காரணமா மரணம் அடைஞ்சிருந்தாரு. அப்போது manobala அவர்கள் போதும் ஆண்டவா நிறுத்திவிடு அப்படின்னு கதறி அழுததா சொல்லப்பட்டுச்சு. அந்த துக்க நிகழ்வு மறைவதற்குள்ளேயே manobala அவர்களும் இறந்து விட்டதா செய்திகள் வெளியாகியிருப்பது ரசிகர்களை ரொம்பவே சோகமடைய வைத்திருக்கு. manobala அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை நாமும் பிரார்த்திப்போம்.